மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
தமிழ்நாடு காங்கிரஸ் தொழிலாளர் சங்கம் சார்பில் மதுரையில் மே தினம் கொண்டாடப்பட்டது. தமிழ்நாடு காங்கிரஸ் தொழிலாளர் சங்கம் தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் மேம்பட மே தினத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் தொழிலாளர் சங்கத்தின் சார்பாக நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. மதுரை ஜான்சி ராணி பூங்கா அருகில் உள்ள அன்னை இந்திரா காந்தி சிலை அருகே காங்கிரஸ் தொழிலாளர் சங்கத் தலைவர் மதுரை மாநகர மாவட்டம் எஸ்.என். பாலாஜி தலைமையில் வேஷ்டி சேலை வழங்கி இனிப்புகள் வழங்கப்பட்டன. இதில் மதுரை மாவட்ட காங்கிரஸ் தொழிலாளர் சங்க தலைவர் ரகுநாதன் மற்றும் சிறப்பு விருந்தினராக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கார்த்திகேயன் உள்பட காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மற்றும் மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் வீர வாஞ்சிநாதன், பூக்கடை கண்ணன், மணிமாறன், மீர்பாஷா, வெங்கட்ராமன், மகிளா காங்கிரஸ் சார்பில் பஞ்சவர்ணம் உள்பட ஏராளமான காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அன்னை இந்திரா காந்தி உருவ சிலைக்கு மாலை அணிவித்து இலவச வேஷ்டி சேலை இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர்.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.